வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கல்வி செல்வத்தை தரும் சரஸ்வதி தேவி. கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியை வணங்கிட கல்வி, ஞானம், அறிவு போன்றவற்றில் தேர்ச்சி அடையலாம். அதனால் சிறியவர்கள் முதல் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருப்பினும் சரஸ்வதி தேவியை புரட்டாசி மாதம் வருகிற நவராத்திரி தினத்தில் முக்கியத்துவம் கொடுத்து வணங்கி வருகிறோம். கல்வி ஒன்றே நிலையான செல்வமாக கருதப்படுறதுனால கல்வி செல்வத்தை தரும் சரஸ்வதியின் பெருமைகள் குறித்து இனி வர பதிவில் பார்க்கலாம். சரஸ் என்றால் பொய்கை என்று அர்த்தமாகும். மனமாகிய பொய்கையில் வாழ்பவளாக கருதப்படுவதால் சரஸ்வதி என்று அழைக்கப்படுகிறாள். மொழி வடிவாக இருப்பதை உணர்த்த வேண்டியே கையில் அச்ச மாலையுடன் சரஸ்வதி திகழ்கின்றாள். கற்றறிந்தவர்கள் விவேகத்துடன் தீயவற்றை நீக்கி நல்லவற்றை ஏற்க வேண்டும் என்பதை காட்டும் விதமாக சரஸ்வதி அன்னப்பறவையை வாகனமாக கொண்டிருக்கிறாள். அதேபோல புலவர்களிடையே மொழி விவாதம் நடைபெறும் போது சரஸ்வதியின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட சாரதா துவஜம் என்ற கொடி ஒவ்வொருவரின் இருக்கையிலும் இணைக்கப்பட்டிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருட்செல்வத்தை சரஸ்வதி தேவி கல்வியின் மூலம் கிடைப்பதற்கு அருள் புரிகின்றாள். ஒருவருக்கு கிடைக்கிற பொருட்செல்வம் என்றாவது ஒரு நாள் ஒன்றுமில்லாமல் போவதற்கும் வாய்ப்புண்டு. ஆனால் அவர் பெற்ற கல்வி செல்வம் என்றைக்கும் மாறாது என்பதுடன் ஒரு நாளும் அவரை விட்டு செல்லாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சான்றிதழ்கள் தொலைந்து போனாலோ கிழிந்து போனால் கூட அவர் பெற்ற அறிவின் மூலமாக அவர் இழந்த செல்வத்தை தேடிக்கொள்ள முடியும். அத்தகைய சிறப்புமிக்க சரஸ்வதி தேவியை ராஜஸ்தானிலும் மும்பையிலும் சில இடங்களில் மயில் மீது வீற்றிருப்பதை காணலாம். வேதங்கள் சரஸ்வதி தேவியை துதிகளின் வடிவாக இடா என்றும், அறிவின் வடிவாக பாரதி என்றும், ஞான வடிவாக சரஸ்வதி என்றும் போற்றுகின்றன. அதேபோல் புராணங்கள் சரஸ்வதியை வாக்தேவியாகவும் போற்றுகின்றன. சந்தியா காலங்களில் காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி என மூன்று வடிவங்களில் வாக்தேவி திகழ்வதாக ஐதீகம். அதன் காரணமாகவே திருவீழிமிழலை தலத்தில் காயத்ரீஸ்வரர், சாவித்ரீஸ்வரர், சரஸ்வதீஸ்வரர் என்ற பெயரில் மூன்று சிவலிங்கங்களை நிறுவி இறைவனை வழிபட்டு வந்திருக்கின்றாள். சரஸ்வதி தேவி வழிபட்ட இந்த மூன்று சிவலிங்கங்களை வழிபட்டு வருபவர்கள் வாழ்வில் உயர்வான நிலைக்கும் செல்லலாம். சரஸ்வதி தேவி வெள்ளை ஆடை அணிந்திருப்பது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறங்களில் காவிய விட புனிதமான வெள்ளை காவி நிறம் தியாகத்தை மட்டுமே குறிக்கிறது. ஆனால் வெண்மை அப்படி கிடையாது. அது சமாதானம், நேர்மை, கரைப்படாத வாழ்க்கை போன்றவற்றையும் குறிக்க உதவுது. இன்னும் கூற வேண்டுமெனில் அது அடிப்படையில் ஒரு நிறம் அல்ல, நிறமற்ற நிலையே வெண்மை.
நிறங்கள் இல்லாமையே அதை வெண்மையாக்குகிறது. அதனால்தான் வட இந்தியாவில் பெரும்பாலான கோவில்களில் சிலைகள் வெள்ளை நிற பளிங்கு கற்களில் மிளிர்கிறது. வெள்ளை புண்ணிய ஆத்மாக்களின் நிறமாகவும் கருதப்படுகிறது. சரஸ்வதி ஞான வடிவானவள். உயர் ஞானம் என்பது கல்வியின் வெளிப்பாடாக விளைவதாகும். இவற்றை தெய்வ புலவர் திருவள்ளுவர் தெளிவாக கூறுகிறார். கல்வியால் விளைவு அறிவாக மிளர வேண்டும். அறிவு அதிகமாகும் போது ஒழுக்கம் மேம்படும். ஒழுக்கத்தின் வெளிப்பாடாக அன்பு மிளிர வேண்டும். அன்பு பெருக பெருக துறவு நிலைக்கு ஒரு மனிதனை அழைத்துச் செல்லும். துறவு நிலையின் உச்சம் ஞான நிலை. இந்த நிலையானது அப்பழுக்கற்ற தூய நிலையாகும். இத்தகைய ஞான நிலையை அருள்பவள் கலைவாணியாம் அன்னை சரஸ்வதி தேவி. இதன் காரணமாகவே சரஸ்வதி தேவிக்கு வெள்ளை ஆடையும் அணிவிக்கப்படுகிறது. நன்றி.